நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை பயணத்திலும் சரி, நமக்கு வந்து ஒரு positive எனர்ஜி இருந்தால் தான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக வந்து நம்ம லைஃப் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் டென்ஷன், சோகம், இது மாதிரி விஷயங்களை இது நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை வட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பரபரப்பான காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஒரு ஒரு அப்படியே ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஒரு டென்ஷன்லேயே நம்ம வந்து நடந்துட்டு இருப்போம். ஏன்னா எங்கே போனாலும் அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அதை பேசக்கூடிய அதை பேசக்கூடிய விதத்துலேயே நம்ம வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவோம். ஸோ நம்ம அதிலேருந்து தவிர்த்து நம்மளுடைய positive எனர்ஜியை நாம் அதிகரிக்கணும்னு நிறைய முயற்சிகள் பண்ணாலும் அது நமக்கு சரியாக அமையாது. ஸோ நம்ம சொல்ல போகிற சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் positive எனர்ஜி கிடைக்கும். ஸோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வாழ்க்கையிலும் positive எனர்ஜி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாம அதை சரியாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணல, அவ்வளோதான். ஸோ நம்ம சொல்கிற இந்த சின்ன டிப்ஸு, ஒரு எட்டு விதமான டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினாலே கண்டிப்பாக உங்களுக்குள்ள மனசு உங்கள் மனசு வந்து positive எனர்ஜியை கிரியேட் பண்ணுறோம். அது கிரியேட் பண்ணதே உங்களுக்கு தெரியாது, நார்மலாகவே positive ஆகிடுவீங்க. ஸோ உங்கள் மனசு சிறகடிச்சு பறக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் கொஞ்சம் காலகட்டத்துக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப எளிமையான டிப்ஸ் தான். நான் சொல்லும் போதே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஆமாம் ஆமாம் ஆமான்னு நீங்கள் டவுட்டு படுற அளவு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி தூக்கி போட்டு நம்ம மனசை positive ஆக மாற்றி, நம்மளுடைய வாழ்க்கையை positive ஆக மாற்றி, நம்மளுடைய லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக அப்படியே லைஃப்பை ஜேர்னியை அப்படியே லைஃப்பை அப்படியே கலர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முதலாவது விஷயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது, நீங்கள் பார்த்து சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ நம்மளுடைய வாழ்விடம், நம்ம இருக்கிற வீடு, நம்ம இருக்கிற சூழ்நிலை, நம்ம இருக்கிற சுகாதாரம், அங்கே இருக்கிற நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சுகாதார சூழ்நிலை. ஸோ நம்ம வீட்டை சுற்றிலும் ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிட்டாலே முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே வரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே வீட்டுக்கு வெளியில் சாக்கடை இருக்கும், காவா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு துர்நாற்றம் வீசும். ஸோ அந்த துர்நாற்றம் டக்குன்னு உங்கள் மூக்கில் போனதும் அங்கேயே நீங்கள் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டீங்க, அவ்வளோதான். உங்கள் மைண்டுக்கு கொஞ்சம் ஒரு கெட்ட ஸ்மெல் போனதுமே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டீங்க. ஸோ இதை தவிர்க்க நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த கால்வாயை சுத்தமாக வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்தீங்கன்னா நம்ம அதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சி அந்த தண்ணியை தூரம் அப்புறப்படுத்தலாம். ஒன்று க்ளீன் பண்ணலாம், இல்லை ப்ளீச்சிங் பவுடர் இது மாதிரி விஷயத்தை போட்டு நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம். நம்ம பண்ணலனாலும் அதை அரசாங்கம் தான் பண்ணணும்னா அதை யார் பண்ணணுமோ அதை அவங்கள பண்ண வைக்கலாம். ஒன்று இது பண்ண வைக்க முடியாது, இந்த சூழல்லாம் இல்லைன்னா நாம அதுலேருந்து தள்ளி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். ஒன்று மாஸ்க் போட்டுக்கலாம், இல்லையா நம்ம அதில் கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இது மாதிரி தான் நம்ம வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சுகாதார அமைப்பு இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணி கூட ஒரு சேராக போயிட்டு ஒரு இடத்துல நிற்கலாம், அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரலாம். இது இதுதான் நம்ம வீட்டை சுற்றி நாம சுகாதார முறையில் அமைச்சிக்கும் போது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் மரங்கள், செடிகள், பூக்கள் நீங்கள் வெளியே போகும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் வச்ச பூச்செடியை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வரணும் உங்கள் மனசுக்குள்ள. அதை பார்த்த உடனே நம்ம வச்ச செடி பூ பூத்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அப்படி போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கேயே உங்களுக்கு ஒரு positive வந்து உங்க உங்கள் மனசுக்குள்ள கிரியேட் ஆகிடும். அந்த சந்தோஷத்தோடவே நீங்கள் போவீங்க. ஸோ எங்கன்னா வழியில ஒரு சின்ன தடங்கள் நடந்தால் கூட அந்த சந்தோஷத்தால உங்களுக்கு வந்து அது தவிர்க்கப்படும். இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் வந்து குறிப்பாக சொல்ல சின்ன டிப்ஸு. இது மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். சுத்தம், சுகாதாரம், இது ஒன்று போதும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் லைட்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு இதை வந்து நடைமுறைப்படுத்தணும். ஒரு நாள் இல்லை, அப்படியே கண்டினியூ பண்ணினா இன்னும் இருக்க இருக்க உங்கள் வீடு வீட்டை சுற்றிலும் ரொம்ப அழகாயிடும். உங்களுடைய வீட்டை சுற்றிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி கிரியேட் பண்ணிட்டீங்கனாலே போதும், சூப்பராகிடும், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த ரெண்டாவது டிப்ஸை பார்த்துருவோம். இதுவும் ரொம்ப எளிமையான டிப்ஸ் தான், பார்த்துருவோம். ஸோ நம்ம மொதல் டிப்ஸோட ஜாயிண்டட் தான் இந்த ரெண்டாவது டிப்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை சுற்றிலும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு தகவலை தான் நம்ம சொன்னோம். ஸோ ஆனால் இந்த ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம பண்டிகை சீசனில் மிச்ச விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ரா வரீங்க அப்படின்னாலே பண்டிகை சீசனில் வீட்டில் அதாவது ஊதுவத்தி கொளுத்திருப்பாங்க, இல்லை ஏதோ வீட்டில் விசேஷம்னா நல்ல சாம்பார் நல்லா நறுமணத்தோட நிறைய விஷயங்களை செஞ்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த வாசனை ஸ்மெல் வருது இல்லையா, அந்த ஊதுவத்திலேருந்து அந்த புகையோட ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நீங்கள் அப்பவே நல்லா உணர்வீங்க, அருமையாக இருக்குது அப்படி ஜம்முனுங்கிற மாதிரி ஒரு உங்கள் மனசுக்கு எதமாக இருக்கும். இதுதான் இதுதான் விஷயம். இதை அன்னைக்கு ஒரு நாள் செய்யறத நீங்க தினமும் நம்ம வீட்டில் நல்ல நறுமணங்கள் வரக்கூடிய வாசனை வரக்கூடிய பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல மனம் உள்ள வந்தாலே ஐயோப்பா அப்படி சொல்லக்கூடாது, உள்ள வந்தாலே நீங்க முகர்ற மாதிரி இருக்கணும். தேவை இன்னும் கொஞ்சம் அதிகமா தேவை, ஏன்னா அதிக கெமிக்கல் கொண்ட ஊதுவத்திகள்லாம் வரும். அது மாதிரி விஷயத்தை வாங்கி நம்ம உடம்பு நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு அது கெடுதலை உருவாக்கிடும். ஸோ இதில் நீங்க கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்துக்காக நம்ம அந்த விஷயத்தை இருந்துடக்கூடாது. ஸோ அது மாதிரி நல்ல மனங்கள், சந்தனம், இது மாதிரி விஷயம் நிறைய விஷயம் இருக்கு, இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை சாம்பிராணி வாசனை, இந்த விஷயத்த நீங்க வீட்டில் நீங்க வர்றப்போ போறப்ப வீட்டுக்குள்ளவே நல்ல ஸ்மெல் இருக்கா மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாலே போதும். ஏன்னா அழுக்கு, துர்நாற்றம், இது மாதிரி விஷயங்களே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்டை தான் ஏற்படுத்தும். ஸோ நல்ல மனம், நல்ல எனர்ஜி, அவ்வளோதான் விஷயம். ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம் நீங்க. நல்ல மனம் வந்து நல்ல எனர்ஜி கொடுக்கும். ஸோ நல்ல எனர்ஜியை நம்மளுக்குள்ள ஒரு positive தாட்டை உருவாக்கிடும். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல மனம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க மாதிரி பார்த்துட்டாலே போதும். சில டைம்ல துணி துவச்சி போட்டு அதுலேருந்து வர ஒரு துர்நாற்றம், அது தண்ணி, ஈர துணி, இது மாதிரி விஷயம் நிறைய விஷயம் இருக்குல்ல பார்த்தீங்களா. டிவி கூட பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு நிறைய வந்து அந்த வாசனை பொருட்களை பயன்படுத்துறாங்க. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, ஸோ அந்த துணியால நம்ம வந்து டென்ஷன் ஆகிறோம் அப்படின்றது அவங்களுக்கு கூட தெரியுது. ஸோ இது மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்காக தான் ஒரு பூஜை நாட்கள்ல, ஒரு விசேஷ நாட்கள் நம்ம வீடு எப்படி நறுமணமா இருக்குமோ அதே மாதிரி எல்லா நாளுமே இருந்தா ரொம்ப சிறப்பு. அதை விட முக்கியமான விஷயம், நீங்க எல்லா நாளுமே பூஜை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணாலும் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல மனங்களை நம்ம வீட்டில் வர வச்சாலே போதும், நமக்குள்ள positive எனர்ஜி கிரியேட் ஆகிடும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கே அது கிரியேட் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நம்ம வீட்டுக்குள்ள நாம பயன்படுத்துகிற சுவர்களுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா கலர்ஸ். ஸோ உங்களை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர்ஸு, அட்ராக்டிவ் கலரு, ரொம்ப பளிச்சு அடிக்கிற கலரு, சினிமா ஷூட்டிங்கில் தான் இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபிலிமில் அவன் நம்ம பார்க்கும்போது அது கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்களுக்கே அது கண்ணு உறுத்தலாக இருக்கும். ஸோ கண்ணுக்கு உறுத்துற மாதிரி கலர்ஸை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்த தவிர்த்தீங்கனாலே நம்ம மனசுக்கு வந்து, ஏன்னா நம்ம கண்ணு பார்க்கறது தான் நம்ம மனசுக்கு அதை ஜென்ரேட் பண்ணுது, அதை கிரியேட் பண்ணி உள்ளே அனுப்புது. ஸோ கண்ணு எதெல்லாம் பார்க்குதோ, ஒரு அடிக்கிற மாதிரி உள்ளே வந்தாலுமே ஒரு red colour, yellow colour, அப்படியே டார்க் ப்ளூ, பயங்கரமான கலரை நீங்கள் எது பண்ணாலும் ஒரு லைட் கலரில் எல்லாமே க்ரீமியாக பண்ணீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு positive எனர்ஜி கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்தாலே வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்ல மனம், ரொம்ப சுத்தம், அழகான கலர். நீங்கள் உள்ளே வந்தோடனே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே சைலண்ட்டாக ராயலாக ஒரு கலர் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே வரும்போதே அழகாக இருக்கும். நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம், நிம்மதியாக எழுந்திரிக்கலாம். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் நம்ம பீஸ்ஃபுல்லான கலர் பண்ணிங்கனாலே கோபத்தை குறைச்சிரும். நமக்குள்ள இருக்கிற கோபமே குறைஞ்சிரும். அதிக டார்க் கலர்ஸை நம்ம பார்க்குறோம்னாலே அதுவே நம்மளுக்குள்ள கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தும், உற்சாகம் ஆயிடுவீங்க, வேற ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ஸ்பீட் பண்ணோம், இது கொஞ்சம் ஸ்லோ பண்ணோம், அவ்வளோதான் விஷயம் மேட்ரு. ஸோ அதனால அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா க்ரீன் சம்மந்தமாக ரொம்ப க்ரீன் ரொம்ப க்ரீன் கலர்னா மாதிரி லைட்டாக கலர்ஸில் வந்து நீங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணீங்கனாலே, இன்னர்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு positive எனர்ஜி கொடுக்கும். ஸோ ஒரு சாந்தமாக இருக்கும் வீடு பார்க்கும்போது, கண்டிப்பாக புரியுதுங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே பண்ணுற பெயிண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணி மாற்றிருக்கீங்கனாலே என்னதான் போனாலும் நம்மளுக்கு கிடைக்க positive எனர்ஜி வரலையே, எல்லாமே டென்ஷன் ஆகுது அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் மாற்றத்தை காண்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், வேலை நிமித்தமாகவும் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனை நிமித்தமாகவும் நம்ம எல்லாருக்குமே மன அழுத்தம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்காக வந்து கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தை அதுக்காக ஒதுக்கி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே ஜிம்முக்கு போய் பெருசாக பண்ணணும் அப்படியே பயங்கரமாக பண்ணிடணுன்ற விஷயமே கிடையாது. காமா வீட்டுக்குள்ளவே என்ன பண்ண முடியும், நடக்கலாம், நம்ம வந்து புஷ்அப் பண்ணலாம். ஸோ அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அமைதியாக உட்காந்து யோகா பண்ணலாம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷங்க, ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணி அதை பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதும், உங்கள் மனசுக்குள்ள அமைதி வந்துடும். positive எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக அவங்க மனசுக்குள்ளே வந்துடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நெகட்டிவ் தாட்டோட பார்க்காம positive தாட்டோட பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னதாக தான் இருக்கும் பார்க்கறது, ரொம்ப நான் என்ன எளிமையாக சொல்லணும் ஒன்றுமே சொல்லலையே நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் பண்ணால் வந்துருமா அப்படின்னு நினைக்க தோணும். கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன விஷயம் தானே, இந்த சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்களேன், உங்கள் வை உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுக்கப்புறம் எல்லாருமே இந்த தவறை கண்டிப்பாக செய்வோம். இந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, பகல் நேரத்தோட பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டுங்களில் வந்து வெளிச்சம் இருக்காது. ஸோ சூரிய ஒளியே நல்லா இருந்தாலும் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி அந்த வீட்டை வந்து ஒரு மாதிரி இருட்டாக வச்சுட்டு இருப்போம். ஸோ கண்டிப்பாக வீட்டுக்குள்ள இருட்டாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் இருட்டு அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெளிச்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா positive, இருட்டு தான் வந்து நெகட்டிவ். ஏன்னு கேட்டிங்கன்னா, இருட்டில் தான் பயப்படுற மாதிரியோ இல்லை மற்ற எல்லாமே வந்து இருட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் போய் சேர்ந்துரும். ஸோ வெளிச்சம் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு positive தாட் கொடுக்கும். ஸோ அதனால வீட்டுக்குள்ள நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருட்டு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுவே ஒரு முக்கியமான விஷயமா. நைட்டில் படுக்கும்போது வேற விஷயம், நீங்கள் தூங்குறீங்க, லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு உங்கள் ரூமில் ஜீரோ வாட்ஸ் லைட் போட்டு தூங்குறீங்க, அது ஓகே, அது கா ஸோ லைட் கலரில் நீங்கள் ஸ்க்ரீன் அமைச்சிங்கனாலும் அதுவும், அதாவது நீங்கள் எதை பார்த்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கணும், கரெக்டுங்களா? அதை அதுமாரி உங்கள் பொருளுங்களை வாங்கி நீங்கள் வச்சுட்டீங்கனாலே வீட்டில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை பார்த்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் வரப்போகுதுன்னும் போது உங்களுக்கு எப்படி பிரச்சனை வரும்? ஒரு பிரச்சனை வெளியிலேருந்து வந்தால் கூட நம்ம வீட்டில் இருக்கிற அளவு கடந்த சந்தோஷமான விஷயத்தால அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம அழகான, நம்ம சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட்ல சொன்ன பாயிண்ட்ஸுக்கு ரிலேட்டட் தான் இது. ஸோ அழகான கலரை நீங்கள் பண்ணிட்டீங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் அடிஷனலாக பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு சுவரில் நம்ம கண் பார்வை படக்கூடிய இடங்கள்ல, ஸோ பெட்டில் படுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கீழ்ப்பகுதி தான் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். சோபாவில் உட்காண்ற உட்கார்ற மாதிரி சோபா செட் பண்ணியிருக்கீங்கன்னா சோபாவுக்கு ஆப்போசிட் தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் அதிக இடங்கள் எல்லா இடத்துலையும் நம்ம ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இங்கெல்லாம் கண்டிப்பாக உட்காந்தா பார்ப்போம், இங்கே டைனிங்கில் சாப்பிட்டா அங்கே பார்ப்போம் அப்படின்ற இடம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி சுவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கக்கூடிய இயற்கை காட்சிகள், இல்லை உங்களுக்கு பிடித்தமான காட்சிகள், இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க ஃபோட்டோஸு, இது மாதிரி விஷயத்த நம்ம அந்த இடத்துங்கெல்லாம் வச்சுமா கண்டிப்பாக நம்ம உள்ளே வரும்போதே அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஸோ நம்ம பார்த்து எங்கே போய் உட்காந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் பார்ப்பீங்க. எங்கே போனாலும் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிடிச்சதை பார்ப்பீங்க. நீங்கள் படுத்து தூங்கும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பார்த்து படுத்து தூங்குவீங்க. நீங்கள் ஹாலில் உட்காந்து டிவி பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த விஷயத்தை உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள positive எனர்ஜி தானாகவே கிரியேட் ஆகிடும். உங்களுக்கே தெரியாது. இப்போ நான் சொன்னது கூட உங்க வாழ்க்கையில் நடக்குதுன்ற விஷயமே தெரியாமல் போயிடும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்மளுக்கு positive எனர்ஜி வந்துச்சா தெரியலையே, நம்ம நெகட்டிவாக இருந்தோமே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆகிடும் பார்த்துங்களேன். அந்த விஷயமே தெரியாமல் உங்கள் வாழ்க்கைக்குள்ள அழகாக positive எனர்ஜி வந்துடும். அழகாக நீங்கள் ஸ்மூத்தாக உங்கள் லைஃப்பை ட்ராவல் பண்ணலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடி இன்னும் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் கேட்டுருங்க. கேட்கும் போது எல்லாம் சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கிற மன அழுத்தத்தை அலேக்க தூக்கி மலாக்க போட்டுரும். ஓகே, இதுக்கு அடுத்தபடியாக நாம கூட மணி பிளான்ட்டை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம், நம்ம சேனலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே என்னென்ன செடியெலாம் வைக்க முடியுமோ, நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சில பேருக்கு பெரிய வீடு இருக்கலாம், சில பேர் சின்ன வீடு இருக்கலாம். ஸோ வீட்டு அமைப்புக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த செடிகளை இன்னரில் இன்னரில் வளர்க்கலாமா செடி இல்லைங்களா, வெளியில் இருக்கிற செடியை உள்ள வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க செத்து போயிடும். ஸோ ஒரு செடியை அழிச்ச பாவம் நமக்கு வேணாம். அதனால் நீங்கள் செடிகள் விற்கிற அந்த க்ரோட கார்டன்ஸுக்கு போய் நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க எதெல்லாம் பிளான்ட், எந்த பிளான்ட்ஸ் எல்லாம் உள்ளே வைக்கலாம் இன்னரில். அதேமாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணி அதை உங்களுக்கு பிடித்தமான இடத்துல, கார்னர்ஸில், ஹாலில், அதுமாரி எங்கெல்லாம் வைக்க முடியுமோ, எங்கெல்லாம் வச்சு பயன்படுத்தணும் சில செடிகள் இருக்கும். அது மாதிரி செடிகளை நீங்கள் வாங்கி மணி பிளான்ட்டோட வாங்கி வைக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி விஷயத்த வாங்கி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு பசுமை இருக்கா மாதிரி இருக்கும், ஒரு இயற்கையான சூழலில் நீங்கள் வாழ்கிற மாதிரி இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு positive எனர்ஜி கொடுக்கும். ஸோ உங்களோட நிறைய விஷயம் வந்து நீங்கள் அது மூலமா கேர் எடுத்துப்பீங்க. ஏன்னா அதுக்கு தண்ணி விடணும், அது இலை எடுக்கணும், உங்களுடைய டைம் வந்து அது கூட ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே தான் வந்து உங்களுடைய நெகட்டிவை வந்து மாற்றி அது பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுது. ஸோ அது மேலே ஒரு ஆசை, பற்று, பாசம் இது மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வீட்டில் கூட செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக த்ரீ டேஸ் டூ டேஸ் தண்ணி ஊற்றணும் அப்படின்ற விஷயம் வந்து அப்படியே ஞாபகமாகவே இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கும். செடி கொஞ்சம் லாட்டாக, செடினே சொல்ல மாட்டேன், உண்மையாக பார்த்தீங்கன்னா பசங்க எப்படி இருக்காங்க, பசங்க அப்படி இருக்காங்களா, அப்படி இருக்காங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்து அது கூட ஐக்கியமாயிடுவோம். ஸோ அப்போ வந்து நம்ம மனசுக்கு வந்து ஒரு positive எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காகவே கிரியேட் ஆகிடும். கடைசியாக முக்கியமான இந்த விஷயம், இந்த விஷயத்த கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இதை சொல்கிறேன். சில பேர் ஃபாலோ பண்ணலாம், சில பேர் வந்து நிறைய பேர் கண்டிப்பாக இதை தவறு செஞ்சிடும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்வான்ட் மெட்டீரியல், தேவையற்ற பொருளை நாம் என்ன பண்ணோம், அதை அவுட் பண்ணிடணும். கண்டிப்பாக அதை அந்த ஒரு தவறை மட்டும் யாருமே செய்யறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக தேவையில்லையா உடனே தூக்கி அதை பரணு மேலே போடு, அங்கே போடு, இங்கே போடு, லோருப்பில் போடு, கபோர்டு உள்ள போடு, எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு நம்ம வீட்டை வந்து டம்ப் பண்ணுவோம். அது அப்படியே ஒற்றை பிடிச்சி டேமேஜ் ஆகி அப்படியே கண்டமாற ஸ்டேஜில் இருந்தாலும் அது உள்ளதான் இருக்குமே தவிர இருக்காது. நீங்கள் கூட எல்லாருமே கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே செக் பண்ணி பாருங்களேன். பயங்கர ஒற்றை டஸ்ட்டு இதெல்லாமே நீங்கள் எங்கே வேணாம் ஒதுக்கி பத்திரமா வைக்கலான்னு ஒரு பொருளை வச்சீங்களோ அந்த பொருள் மேலே தான் எல்லா டஸ்ட்டும் எல்லா குப்பையும் இருக்கும். சுத்தமாக இருக்கு நம்ம நினச்சிருக்கோம் நம்ம வீடு. நீங்கள் அடுக்கி வச்சிருக்கீங்களா அந்த சாமானை ஏறி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம வீடு சுத்தமாக இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஸோ அவ்வளோ டஸ்ட்டு அவ்வளோ அழுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். ஃபேன் போடும்போதோ இல்லை ஏசி போடும்போதோ எல்லாம் எதை பயன்படுத்தும் போதோ அந்த டஸ்ட்டு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளே பரவும். சும்மா நான் நாசிக்குள்ளே போவோம். சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமற்றது. இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அது பித்தளை பாத்திரமா எடை கூட போட்டிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இப்படி ஓப்பனாக சொல்லிட்டேன், தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் தேவையில்லாத பாத்திரமா இருந்தாலும் சரி, தேவையில்லாத பிளாஸ்டிக்ஸ் குப்பை நம்ம டெய்லி அவுட் பண்ணுற மாதிரி தாங்க அதுவும். தேவையில்லை அப்படின்னு ஆயிட்டா கண்டிப்பாக அவுட் பண்ணிடணும். எந்த இடத்தையும் டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தான் எல்லாருமே பண்ணுறாங்க. டிவி இருக்கும், டிவிக்கு செல்ஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செல்ஃபு போய் திறந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதில் நிறைய விஷயம் தேவையில்லாத பொருள் தான் இருக்கும்.
ஆனா ஒவ்வொரு முறையும் தேவையில்லாத பொருள் வரும்போது அது உள்ள திறந்து உள்ள போட்டுருது. இது மாதிரி நிறைய போட்டு வீட்டை ஒரு குப்பை தொட்டியா ரெடி பண்ணி மறைச்சு வச்சுக்கணும். எல்லாத்தையும் மறைச்சு ட்ரா போட்டு கபோர்ட் போட்டு லாக் பண்றதுனால வெளியில ஓப்பன் பிளேஸ் நல்லா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதுவே வந்து ஒரு நெகட்டிவ் தாட்டை உருவாக்கிடும். அதிக அழுக்குகளை, அதுவும் ஒரு குப்பை மாதிரி தானா. ஸோ கண்டிப்பா அது மாதிரி விஷயம் இல்லாம ரொம்ப நீட்டா கலர்ஃபுல்லா காற்றோட்டமா நம்ம வீடு இருக்கணும். எங்கேயுமே வந்து அழுக்கு, தூசி, தும்பு இது மாதிரி விஷயம் இல்லாம நம்ம வச்சுக்கிட்டாலே மெயினா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சுத்தம் இந்த ஒரு வட்டத்துல positive வந்து நின்றுடுது. ஸோ ரொம்ப சுத்தம், நீட்டு, கிளீனிங் இந்த விஷயத்துல நம்ம கரெக்டாக இருந்தாலே நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக positive எனர்ஜி கிரியேட் ஆகிடும். நம்ம லைஃபு பாசிட்டிவாக மாறிடும். இது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணி நமக்குள்ளவோ இல்லை நம்ம மனசுக்குள்ளவே கூட கொஞ்சம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அழுக்கு போகிறதுக்காக தான் இந்த விஷயம்லாம் இதெல்லாம் கிரியேட் பண்ணாலே நம்ம மனசுக்குள்ள ஏன்னா கெட்ட சிந்தனை கெட்ட விஷயங்கள் இருந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக அது தூரம் போயிடும். ஸோ நம்ம மனசு லேஸ் ஆகிடும், நாம அப்படியே ஜாலியாகிடுவோம், ஒரு மாதிரி சந்தோஷமா இருப்போம். ஆஹ் இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், செடி பண்ண சொன்னல, செடியை பார்க்கறது, நம்ம வீடு கலர் பார்க்கறது, நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ பார்க்கறது, அதுக்குள்ளவே நம்மளுக்கு போயிடும். ஒரு எங்கேயோ போயிருப்பீங்க, நினைவாட்டெல்லாம் ஒரு ஃபோட்டோ கொண்டாந்து நம்ம ஒய்ஃபோட ஃபோட்டோவோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ வச்சு அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு அது தோணும், அந்த சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் நீ ஒரு முறை பார்த்தா தொடர்ந்து பார்த்தா கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாட்டை தொடர்ந்து கேட்குறீங்கல்ல, அதே தான் மேட்ரு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் தொடர்ந்து பார்த்தா பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அது பண்ணல எத்தனை நாள் கழிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் நம்ம விஷயத்த நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம இடத்துக்குள்ள, நம்ம வாழ்க்கைக்குள்ளங்கிற அந்த இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம உடம்புக்குள்ள positive எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகிடும். ஏன் இதை இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே இந்த ப்ரெஷரில் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சின்ன சின்ன எளிய டிப்ஸ் தான். ஸோ இந்த ஆர்டிகல் நான் ஆர்டிகலை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது சின்னதாக எளிமையான விஷயம், இதை கொஞ்ச நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறிடும். ஏன்னா லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கவங்களுக்காக நம்ம சொல்லலை, ஸோ கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைஃப்பில் ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கும் ஒரு positive எனர்ஜி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மூலிமா அவங்களும் பயனடைவாங்க. அதை கொடுத்து ஷேர் பண்ணீங்கன்றது மூலிமா நீங்களும் பயனடைவீங்க. ஸோ நம்ம சேனலில் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சிருக்கும்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா அரிய தகவலும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்களும் பயன்பெற முடியும். நீங்கள் பயன்பட்டால் அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.